இலங்கை அரசியலை பொறுத்த மட்டும் இப்ப மிக முக்கியமாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம் தான் ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய சீன விஜயம். இந்த விஜயத்துக்கு பின்னணியில இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில ஏழு முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட போகுது. இது சார்ந்து இந்தியாவினுடைய தரப்பில் இருந்து மிக முக்கியமான எதிர்ப்பு அலை ஒன்று தோற்றம் பெற்றிருக்கிறதாக இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில கைச்சாத்திடப்பட போகிற அந்த ஏழு ஒப்பந்தங்கள் என்ன, இது எவ்வாறான தாக்கங்களை இலங்கையில் ஏற்படுத்த போகுது, அது மட்டுமல்லாம இந்தியாவிலிருந்து வெளியாக இருக்கக்கூடிய அந்த முக்கியமான எச்சரிக்கை பதிவு என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்ப தான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்று செவ்வாய்க்கிழமை பதினான்காம் தேதி சீனாவுக்கான நான்கு நாட்கள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டிருக்கார். இந்த பயணத்தின் போது ஜனாதிபதியோட சேர்த்து இலங்கையினுடைய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய விஜித்த ஹேரத், விமல் ரத்நாயக் இவர்கள் இருவரும் ஜனாதிபதியோட சென்றிருக்கார்கள். இதன்படி நேற்று செவ்வாய்க்கிழமை சீனாவினுடைய நேரத்தின்படி பத்து இருபத்தி ஐந்து மணிக்கு சீனாவினுடைய விமான நிலையத்தில் தரையிறங்கியிருக்கிறார்கள். இதன் பிறகு சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் முழு ராணுவ மரியாதையோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவை அழைத்து சென்றிருக்கார். இதற்கு பிறகு இன்றைக்கு பதினைந்தாம் தேதி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் சீனாவினுடைய ஜனாதிபதிக்கும் இடையில மக்கள் சீன மண்டபத்தில் இன்றைக்கு முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற இருக்கிறதாகவும், இந்த கலந்துரையாடல்களின் முடிவில் ஏழு முக்கிய ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட இருக்கிறதாகவும் மிக முக்கியமான விடயம் ஒன்று வெளியாகிறது. அதாவது என்னென்ன துறைகள் சார்ந்து என்று சொன்னால் மின்சாரத்துறை, கடற்தொழில் துறை, விவசாயம், சுற்றுலா, கல்வி, தொழில்நுட்பம், ஊடகங்கள் என்று சொல்லி மிக முக்கியமான ஏழு ஒப்பந்தங்கள் சீனாவில் கைச்சாத்திடப்பட இருக்குது. ஏன் இந்த விடயங்கள் எல்லாமே பேசு பொருளாக இருக்குன்னு சொன்னா, அண்டை நாடாக நாங்கள் இந்தியாவை வைத்துக் கொண்டு சீனாவோட செய்கிற எல்லா உடன்படிக்கைகளுமே இந்தியாவுக்கு பாதிப்பு அமையும் என்று சொல்லி இந்திய அரசாங்கம் தெரிவித்திருக்குது. இதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தையும் எடுத்து காட்டியிருக்குது. அது என்ன விடயம் என்று சொல்லி இறுதியாக சொல்றேன். அதற்கு முதல் இந்த செய்யப்படுகிற ஒப்பந்தங்கள்ல மிக முக்கியமான ஒப்பந்தமாக பார்க்கப்படுகிறது இந்த ஊடக ஒப்பந்தம். அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய ரூபவாகினி கூட்டுத்தாபனம், அதே போல இலங்கையினுடைய சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பு, இவைகள் அனைத்தையுமே டிஜிட்டல் மயப்படுத்துவதற்காக சீனாவினுடைய ஊடக நிறுவனங்களோட ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி அமைச்சர் விஜித்த ஹேரத் சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில பல விடயங்கள் இருக்குது. இருக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, சீன ஊடக நிறுவனங்கள் எடுத்து பார்த்தா இந்த ஊடக நிறுவனங்கள் எதுவுமே சுயாதீன ஊடக நிறுவனங்கள் கிடையாது. இவைகள் எல்லாமே அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆக அதே நிறுவனங்கள் இலங்கையில வந்து செல்வாக்கு செலுத்திக்க இலங்கையினுடைய ஊடக நிறுவனங்களும் அரச கட்டுப்பாட்டுக்குள்ள இயங்குகிற நிறுவனங்களாக மாற்றம் பெற்றுவிடும். ஒரு ஊடக நிறுவனத்துக்கு மிக முக்கியமானது சுயாதீனமான தன்மை. இந்த சுயாதீனமான தன்மை இப்படியான ஒப்பந்தங்கள் மூலம் இழக்கப்படும் என்று சொல்லி இன்றைக்கு சமூகத்தில் பல கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்குது. இது சார்ந்து ஊடக ஜாம்பவான்கள் என்று சொல்லி அழைக்கப்படுகிற மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய பலர் எல்லாமே அறிக்கைகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய இந்த திட்டம் இலங்கையினுடைய ஊடகங்கள் டிஜிட்டல் மயப்படுத்தப்படுறதுக்கு மிக முக்கியமான உதவியாக இருக்கும் என்றாலும் கூட, ஒரு காலத்தில் இந்த ஒப்பந்தங்கள் தான் சீனாவினுடைய ஆதிக்கங்கள் இலங்கையில் நிலவரத்துக்கும், அதாவது நிலை கொண்டிருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணமாக மாறிவிடும் என்று சொல்லி பல முன்னணி பத்திரிகைகள் சுட்டிக்காட்டி இருக்குது. ஏன் என்று சொன்னா இப்பவே இந்த சீன மொழியினுடைய ஆதிக்கம் என்றது இலங்கையை பொறுத்த மட்டும் பல பிரதேசங்கள் நிலவி கொண்டிருக்குது. பல ஊடுருவல் சம்பவங்கள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. பல பெயர் பலகைகள்ல கூட இந்த சீன மொழி மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்குது. இப்படி இருக்க அந்த அரசாங்கங்களுக்கு ஒரு அதிகாரம் வழங்கப்பட்டு அந்த நிறுவனங்கள் இலங்கைக்குள்ள கொண்டு வரப்படுமாக இருந்தால் அவர்கள் ஆதிக்கம் செலுத்துகிற விகிதம் என்றது மிக கணிசமான அளவு உயர்ந்திருக்கும். இப்ப இல்லாட்டிக்கும் ஒரு காலகட்டத்தில் அவை அபார வளர்ச்சியை அடைந்திருக்கும். அதாவது தடுக்கவே முடியாத ஒரு வளர்ச்சியை இந்த சீன மொழி இலங்கையில பெற்றிருக்கும். இப்படி இருக்க மிகப்பெரிய பாதிப்புகள் எல்லாமே வருங்காலத்தில் ஏற்படக்கூடும் என்று சொல்லி எச்சரிக்கைகள் வெளியாக இருக்குது. அது மட்டுமல்லாம இந்த ஊடக நிறுவனங்களுக்கு சீனாவினுடைய அனுமதிகள் வழங்கப்படும் போது இவை எங்களுடைய அரசியல் பரப்பு, பொருளாதார பரப்புக்குள்ள வெளிநாட்டினுடைய செல்வாக்குகள் இருக்கிற மாதிரி இந்த ஊடக பரப்புகளையும் வெளிநாட்டு சக்திகளுடைய செல்வாக்கு வரவழைக்கின்றமாக இது சார்ந்தும் ஜனாதிபதி அனுரகுமார அவர்கிட்ட மிக முக்கியமான கோரிக்கைகள் எல்லாமே விடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நீங்கள் அந்த ஒப்பந்தங்கள்ல கைச்சாத்துறதுக்கு முன்னுக்கு அந்த ஒப்பந்தங்கள்ல குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயங்கள் என்ன, எப்படியான சரத்துக்கள் எல்லாமே உள்ளடக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் பகிரங்கப்படுத்தி போட்டு அதற்கு பிறகு கையொப்பம் வையுங்கன்னு சொல்லி பல ஊடக நிறுவனங்களுடைய முக்கியஸ்தர்கள் இன்றைக்கு கருத்து வெளியிட்டிருக்கார்கள். ஆக இவர்கள் வழங்கக்கூடிய தகவல்களின் பிரகாரம் எந்தெந்த நிறுவனங்கள் எல்லாமே இந்த ஒப்பந்தங்களுக்குள்ள கொண்டு வரப்பட போகுது என்று சொன்னா Associate Newspapers of Ceylon Limited என்று சொல்லக்கூடிய லேக் ஹவுஸ், அதே போல அரசாங்க தகவல் திணைக்களம், இலங்கை ரூபவாஹினி கோஆபரேஷன், அதே போல இலங்கையினுடைய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், இவர்களுக்கு இடையில தான் இந்த ஒப்பந்தங்கள் எல்லாமே செய்யப்பட போகுது. என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா இந்த நிறுவனங்கள் எல்லாமே சீனாவில் இருக்கக்கூடிய வானொலி சேவைகள், தொலைக்காட்சி சேவைகள், செய்தி நிறுவனங்கள் என்று சொல்லி அவர்களுடைய புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் பிரகாரம் இனி வேலை செய்ய போகிறார்கள். டிஜிட்டல் மயமாக்கப்படுறதுக்காக என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்போகுது, எப்படியான பாதையில இந்த ஊடகங்கள் எல்லாமே பயணிக்க போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னா அரசு சார்பு ஊடகங்கள் எல்லாமே அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வழங்கப்படுவதாக என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே போல இந்தியாவில இருந்து இந்த சீனாவுக்கான விஜயம் சார்ந்து மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது இதுவரை காலம் இருக்கக்கூடிய சீன சார்பு ஜனாதிபதிகள் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகிற முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க இவர்கள் எல்லாமே சீனாவுக்கு ஆதரவான நடவடிக்கைகளை தான் மேற்கொண்டிருந்தவர்கள். இவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் ஹம்பாந்தோட்டை துறைமுகம் தொன்னூற்றி ஒன்பது வருட காலம் குத்தகைக்கு விடப்பட்டது. இதற்கு பிறகுதான் சீனா மிக ஆழமாக இலங்கையில் நிலை கொண்டது. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், இலங்கையினுடைய மிகப்பெரிய கடன்தாரர் என்று சொல்லி நாங்கள் யாரை அழைக்கிறோம் என்று சொன்னா சீனாவை தான் அழைக்கிறோம். என்னன்னு சொன்னா சீனா தான் இலங்கைக்கு அதிகமான கடன்களை கொடுத்திருக்குது. இது ஒருவேளை இந்தியாவுக்கு பாதிப்பா அமையலாம், இல்ல சீனா வேற ஏதாவது நல்ல திட்டங்களுடைய அடிப்படையில் செஞ்சிருக்கலாம். ஆனா இலங்கையினுடைய மிகப்பெரிய கடன்தாரர் இந்த சீனா தான். ஆக சீனா சொல்ல வேண்டிய பல விடயங்களுக்கு இலங்கை தலையாட்ட வேண்டிய கட்டுப்பாட்டில் இருக்குது. இது மட்டுமல்லாம கொழும்புல நடைபெறக்கூடிய மிக முக்கியமான அபிவிருத்திகள் எல்லாமே இந்த சீன அரசாங்கம் செய்யக்கூடிய விடயம்தான். இது மட்டுமல்லாம ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திலிருந்து இப்ப கொழும்பு துறைமுகத்துக்கும் இந்த சீன அரசாங்கம் தாவி இருக்குது. கொழும்புலையும் மிகப்பெரிய அபிவிருத்திகள் எல்லாமே இந்த சீன அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய தலையடியா இருக்கதான் ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய இந்த முக்கிய ஒப்பந்தங்கள் எல்லாமே மேலும் ஒரு புதிய தலையடியை இந்தியாவுக்கு கூட்டியிருக்குது. என்ன நடைபெற்றிருக்குன்னு சொன்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கக்கூடியது சீனாவினுடைய இந்த உளவு கப்பல்கள். அதாவது சீனா தன்னுடைய ஆராய்ச்சி கப்பல்கள் என்று சொல்லி வர்ணிக்கக்கூடிய இந்த உளவு கப்பல்கள் இலங்கை கடற்பரப்புக்குள்ள வருமாயிருந்தால் அது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு அமையும் என்று சொல்லி இந்திய அரசாங்கம் கடந்த ஐந்து வருடங்களாக அச்சுறுத்தி கொண்டு வருது. உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும், கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னுக்கு சீனாவில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு உளவு கப்பல் சார்ந்து மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே போனது. இலங்கை கடற்பரப்புகள் அதை அனுமதிக்க கூடாது என்று சொல்லி இந்தியாவுடைய பிரதமர் பல வலியுறுத்தல்களை மேற்கொண்டவர்கள். இதற்கு பிறகு இப்ப இரண்டு வருடங்களாக இது அமைதியாக இருந்தாலும் மீளவும் இந்த விடயங்கள் பேசுபொருளாக இருக்குது. எப்படி என்று சொன்னா, இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கும் அதே போல சீன ஜனாதிபதிக்கும் இடையில இந்த ஆராய்ச்சி கப்பல்களை இலங்கைக்குள்ள அனுமதிப்பது சார்ந்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறலாம் என்று சொல்லி இந்தியா எச்சரித்திருக்குது. இது சார்ந்து நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியும், இந்த உளவு கப்பல்கள் இலங்கை பரப்புக்குள்ள அனுமதிக்கப்படும் என்று சொன்னா அது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கு. மிக குறிப்பாக இந்தியாவுடைய கடற்படைகளுக்கு அதே போல ராக்கெட் ஏவுதளங்களுக்கு எல்லாமே இது மிகப்பெரிய பாதிப்பு அமையும் என்று சொல்லி இந்திய அரசாங்கம் எச்சரித்திருக்கிறதாக. இது சார்ந்த இந்த விடயங்கள் மீளவும் ஒரு முறை பேசுபொருளாக இருக்குது. எப்படியான நடவடிக்கைகள் எல்லாமே நடைபெற போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு விடயம் பேசுபொருளாக இருக்குது. டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு சென்றிருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி நான் எந்த விடயத்தையுமே மேற்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி ஒரு உறுதிமொழி அளித்திருந்தார். அதற்கு பிறகு இப்ப பதினான்காம் திகதி மீள சைனாவுக்கு போயிருக்கிறார். ஆக சைனாவில் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள் மிக குறிப்பாக இந்த கடல்சார் பகுதிக்குள்ள மேற்கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்கள் எல்லாமே இந்தியாவுக்கு எப்படியான பாதிப்பு ஏற்படுத்த போகுது அல்லது இலங்கைக்கு என்ன விதமான நல்ல விடயங்களை கொண்டு வரப்போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக குறிப்பாக இந்தியாவுக்கான பயணம், அதே போல சைனாவுக்கான பயணம், இந்த சீன பயணத்தின் போது இவர்கள் செய்யக்கூடிய இந்த ஏழு ஒப்பந்தங்கள் சார்ந்து மிக குறிப்பாக இந்த ஊடக ஒப்பந்தங்கள் சார்ந்து ஒரு சில விடயங்கள் வெளியில வந்திருந்தாலும் கூட மிகுதியாக இருக்கக்கூடிய சுகாதாரம், கல்வி சார்ந்து எந்த விதமான விடயங்களுமே வெளியில வரையில. இதுலயும் மிக குறிப்பாக பிரதமர் ஹரணி அமரசூரிய ஒரு விடயத்தை சொல்லியிருந்தவர், கல்வி டிஜிட்டல் மயப்படுத்தப்படணும், இதுவும் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லப்படணும்னு சொல்லி. ஆக இதற்குள்ளேயும் சைனாவுடைய ஆதிக்கங்கள் இருக்குமா, எப்படியான நகர்வுகள் இடம்பெற போகுது, இது என்ன மாதிரியான சாதகத்தை இல்ல பாதகத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுதுன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.